பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தவர் என மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழினை ஆராதித்து வணங்கி Tamilalayam தலைநிமிர் தமிழே உயிர் Tamilalayam சிறார்களம் இன்று 459ஆம் நாளின் சாதனை. இன்று தமிழரங்கத்தில், மன்னிக்கும் தமிழாலயத்தில் காலையில் துளிப்பா, காலை முதல் இரவு வரை துளிப்பா, காலை விவாத மேடை, இப்பொழுது சிறார்களம், 8 மணிக்கு தமிழரங்கம் போன்ற பற்பல நிகழ்வுகளால் தமிழானது வளர்ந்து கொண்டுள்ளது. இப்படி தமிழை வளர்க்கும் நிறுவனமாக தமிழாலயத்தையும் நிறுவனராக இணைந்திருக்கும் மதிப்பிற்குரிய நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு Tamilalayam சிறார்களம் இன்று 409ஆம் நாளின் சாதனை 16/2/25 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணிக்கு சேங்கலில் இருந்து மா பிரியதர்ஷினி என்ற 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி நம்முடன் இணைந்துள்ளமையால் இந்நிகழ்வு சார்பாக குழந்தையை இருக்கரம் குவித்து வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். நம்முடைய முன்னோர்கள் வளர்த்த மொழி, மூவேந்தர்களால் மகுடம் சூட்டப்பட்ட மொழி, அவையினால் ஆதரிக்கப்பட்ட மொழி, என்று மாறாத இனிமை மொழி, கன்னித்தமிழ் என்று பலவிதமான பெருமைகளுக்கும் புகழ்களுக்கும் சொந்தக்காரியாக விளங்கும் கன்னித்தமிழின் பெருமைகளாக தமிழின் சிறப்புகளை பற்றி நம்முடன் உரையாற்றுவதாக வந்திருக்கும் மா பிரியதர்ஷினியை மற்றொரு முறை வரவேற்று இந்த இடமானது பிரியதர்ஷினியிடம் இப்பொழுது ஒப்படைக்கப்படுகிறது. தங்க, நீங்க நல்லா பேசுங்கம்மா, சத்தமா பேசுங்க.
சரிங்கம்மா. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அன்னை தமிழே கட்டி கரும்பே தெவிட்டாத தேனே உன்னை வணங்குகிறேன். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறி எனது உரையை துவங்குகிறேன். தமிழாலயத்தில் நிறுவனராக வீற்றிருக்கும் மதிப்பிற்குரிய நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர் ஹேமலதா அம்மா அவர்களுக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். என் பெயர் மா பிரியதர்ஷினி. நான் காவேரி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகின்றேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ தமிழின் சிறப்பு. நம் தமிழ் இருக்கிறது தெரியுமா? சொல்கிறேன் கேளுங்கள். அகத்தியன் தொட்டியிலிட்டு தொல்காப்பியன் தாளாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் 2000 கடந்தாலும் இன்றும் கன்னி தமிழாய் வாழ்ந்து வரும் மொழி எம் தாய்மொழி தமிழ். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி என்ற பொன்மொழிக்கேற்ப உலக அளவில் பெருமை வாய்ந்த மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்று.
இது நம் தமிழினத்தின் தமிழ் மொழியின் வரலாற்றை பதிவு செய்திட்ட வைர வரிகள். அவ்வகையில் உலகின் முதல் மொழி என்று தமிழ் மொழி போற்றப்படுகிறது. திராவிட மொழிகளில் தமிழே தொன்மையானது. தமிழ் மொழியின் காலத்தை பழங்கால தமிழ், இடைக்கால தமிழ், தற்கால தமிழ் என பிரிக்கலாம். திருக்குறள், மூதுரை, தொல்காப்பியம், அகத்தியம், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை போன்றன தமிழின் பெருமையை பறைசாற்றுகின்றன. தமிழ் மொழியின் தொன்மையான இலக்கண நூல் தொல்காப்பியமாகும். எழுத்து, சொல், பொருள் ஆகிய மூன்றனுக்கும் தொல்காப்பியம் இலக்கணம் கூறுகிறது. இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக செம்மொழி என அறிவிக்கப்பட்ட முதல் மொழி தமிழ்தான். தமிழ் மொழியின் பெருமைக்கு இதுவே ஒரு சிறந்த மகுடமாகும். தமிழ் மொழியின் சிறப்புகளை திருவள்ளுவர், கம்பர், பாரதியார், ஔவையார் போன்றோர்கள் பாடியுள்ளனர். தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர். பல மொழிகளில் பேசவும் எழுதவும் தெரிந்த மகாகவி பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று பாடி தமிழ் மொழியை பெருமைப்படுத்தினார். இதிலிருந்தே நம் தாய்மொழியின் சிறப்பினை அறியலாம். இலக்கியம் என்னும் சஞ்சீவியால் தான் தமிழ் மொழி இன்றளவும் சீரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தொல்காப்பியம், அகத்தியம், நன்னூல் போன்ற பல இலக்கண நூல்கள் தமிழ் கோவலை அழியாமல் காத்து வருகின்றன. மூதுரை, கொன்றைவேந்தன் போன்றன நீதிநெறி காட்டும் வழிகாட்டிகளாய் விளங்குகின்றன. உலகமே போற்றுகின்ற திருக்குறள் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட பெருமை உடையது. எங்கிருந்தோ இங்கு வந்து தன்னை ஒரு தமிழ் மாணவன் என அடையாளப்படுத்தி கொண்ட ஜியு போப், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் தந்த கால்டுவெல், சதுரகராதி தந்திட்ட வீரமாமுனிவர் ஆகியோர் இங்கு தமிழ் மணம் பரப்பினர். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றும் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று தமிழ் மீதான பற்றை கா. சச்சிதானந்தன் கூறுகிறார். இது போன்று பலவர் நம் தாய்மொழியின் சிறப்பினை புகழ்ந்து பாடியுள்ளனர். மொழி கருத்தை அறிவிக்கும் கருவி மட்டுமன்று, அது மக்களின் பண்பாட்டுடன் நெருங்கிய தொடர்புடையது, உணர்வுடன் கலந்தது. தமிழர்கள் தம் தாய்மொழியாகிய தமிழை உயிராக கருதி போற்றி வாழ்ந்துள்ளனர். புலவர் பலர் தமிழை பல வகையாக வாழ்த்தி பாடியுள்ளனர். தமிழ் மொழி பழங்காலம் தொட்டு இயங்கி வருதல் அதன் பெருஞ்சிறப்பு. தொன்மையான மொழிகள் பல ஏட்டளவில் மட்டுமே இருக்க காண்கிறோம். வேறு சில மொழிகளில் ஒரு நூற்றாண்டு இரு நூற்றாண்டுக்கு முற்பட்ட நூல்களை படிக்க முடியாத நிலைமையில் இருப்பதையும் காண்கிறோம். ஆனால் தமிழறிந்த தமிழ் பற்றுள்ள தமிழர் யாரும் கற்க முடியாது என சொல்லும் ஒரு நூல் கூட தமிழில் இல்லை என்பதே இதன் பெருஞ்சிறப்பு.
தமிழ் மொழி செந்தமிழாகவும் செழுந்தமிழாகவும் உயிரோட்ட தமிழாகவும் இருந்து வருவது இதன் தனிச்சிறப்பு. திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆய்வு செய்த அறிஞர்கள் ஒரு பொருட்பல சொல் வேறு வரிசையில் வேறு திராவிட மொழிகளில் இல்லை என்பதை ஆய்வின் மூலம் உணர்ந்துள்ளனர். தமிழில் மட்டும் பயன்படுத்தப்படும் சொற்கள் மட்டுமன்றி கன்னடம், தெலுங்கு முதலிய பிற திராவிட மொழிகளுக்கு உரியதாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ளன என்கிறார் கால்டுவெல். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையே நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ் மொழி. என்ன வளமில்லை என்று எண்ணி வியக்கத்தக்கவாறு பல்வேறு சிறப்பியல்புகளை கொண்டு இயங்குகிறது நம் தமிழ் மொழி. நம் தமிழ் மொழி இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. முதல், இடை, கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. செழுமை மிக்க மொழி தமிழ் என்றும் பழம் பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட மொழி தமிழ் என்றும் கூறுகிறார். செந்தமிழே எம் உயிரே, நின் பெருமைகளை என்னா எவ்வாறு விரித்துரைக்கும்? பழம் பெருமையும் தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே என் தனித்தமிழே. வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவது போல நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனலறிய உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம் என்று தமிழை சிறப்பித்து கூறுகிறார் பெருஞ்சித்திரனார். நம் தமிழ் மகள் 10 பாட்டாய் 8 தொகையாய் 18 கீழ்கணக்கு நூல்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளாள். சிலம்பு என்னும் அணிகலனை காலில் அணிந்துள்ளாள். மணிமேகலையை இடையில் அணிந்து உடைய தமிழ் தாயே நீ நீடு வாழ்க. காலத்தால் முன் தோன்றிய மூத்த மொழி, அமுத மொழி, திராவிட மொழி குடும்பத்தின் தாய்மொழி, உலக மொழிகளில் எல்லாம் என் தமிழே உன்னை நினைத்திடும் போதே என் நெஞ்சம் உயர்வாய் துள்ளுகிறது. ஆம், என் தமிழ் உயர்வானது கூடியது. எம் தமிழ் உலகெங்கும் பரவிய மொழி. என் உயிர் தமிழே, உன்னை எண்ணிடும் போதே உள்ளம் சிலிர்க்கிறது. சங்கம் வைத்து மொழி வளர்த்த பெருமை எம் தாய்மொழி தமிழையே சேரும். திராவிட மொழி குடும்பத்தின் தாயே, பல மொழிகளின் உயிர் வேறே. செம்மை செழுமை போன்ற பண்புகளின் அணிகலனே, வண்ணம் நூறு தந்த எண்ணமே, தமிழ் தாயின் தவ புதல்வியே, தமிழே மனமென்ற தமிழே, மதுரை தமிழே, எங்கள் தமிழர்களின் இளமை பாலே, உயிர்வின் உயர்வே, உன்னை பாடாத மாமன்னருண்டோ, உன்னை பாடாத கவிஞருண்டோ, உன்னை வரையாத ஓவியருண்டோ, தமிழ் காவியமே குறளோவியமே, உன் பெருமையை எண்ணி என் தலை தானே நிமிர்கிறது. என் தமிழ் காப்பியங்களையும் புராணங்களையும் கண்டவள், என் தமிழன்னை தொகை நூல்கள் பல கொண்டவள். 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு, 96 வகை சிற்றிலக்கியங்கள் என எண்ணில்லா நூற்களின் பிறப்பிடம். உயிர் மெய் என உடம்பிற்கு உயிராய் நின்றது தமிழ். ஆயக்கலை 64ஐயும் அறிந்ததும் எம் தமிழ். என் தமிழே உன்னை நினைத்திடும் போதே என் தலை நிமிர்கிறது. என் அருமை தமிழினமே, என் தாய் தமிழுக்கு நாம் செய்யும் தொண்டு என்ன? தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழன் என்று தோள் தட்டி ஆடு, நல்ல தமிழ் வெல்க, நல்ல தமிழ் வெல்க என்றே தினம் பாடு என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
அடா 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 பிரியதர்ஷினி
அம்மா
ஜமாச்சிட்ட தெரியுமா? பிரமாதமா பேசிட்டடா. அப்படியே நான் எதுவுமே எழுதல, அப்படியே மெய்சிலிர்த்து போயிட்டேன். நிகழ்வு முடிஞ்ச பிறகு உன்ட்ட நிறுவனர் ஐயா பேசுவாங்க பாரு, நான் கூப்பிடுறேன் உங்களை.
சரிங்கம்மா.
பிரமாதம். ஆரம்பத்துல பேசின பேச்சுக்கு இப்ப பேசுற பேச்சுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு தெரியுமா? இந்த காணொலியில வச்சிருக்கியம்மா, நான் அனுப்பின காணொலி எல்லாம் அப்ப இப்ப எடுத்து பார்.
இருக்குங்கம்மா.
என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! இதை விட இப்படிப்பட்ட ஒரு பேச்சாற்றல் மிக்க ஒரு குழந்தையை ஈன்றெடுக்க அந்த தாயும் தகப்பனும் செய்த பாக்கியம் என்ன, புண்ணியம் என்ன? இன்ற பெழுதன் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்ன ஒரு அழகான ஒரு தமிழை பிறரால் ஒரு சிறந்த முறையில் போற்றப்படக்கூடிய ஒரு தமிழினை தன் பெருமையாக நினைத்து அழகா அடாடா அடாடா சொல்வதற்கே வார்த்தை இல்லைம்மா. ரொம்ப அழகா பேசிருக்கிறம்மா. உன்னோட கை கண் அசைவு, வாய் உச்சரிப்பு, கையை ஆட்டி ஆட்டி பேசியது அருமையா பேசுது.
நன்றி.
எந்த இடத்துலயுமே திக்கு தடுமாறி நிலை தடுமாறி ஒரு வார்த்தை மறந்து போய் எதுவுமே இல்லை. நல்ல தயாரிப்பு. சரியாக 15 நிமிடங்கள் பேசியிருக்கிறேன் பிரியதர்ஷினி. அப்படியே உன்னை கொண்டு வந்து எங்க வீட்டுல உன்னை வச்சு வளர்த்துக்கலாமான்னு இருக்கேன். ஆகச்சிறந்த ஒரு மாணவி. சிறப்புடா, சிறப்பு. உன்னுடைய சுபாஷ் அம்மையாருக்கு காணொலி நான் அனுப்பி வைக்கிறேன். நான் எனக்கு நீங்க எல்லாருமே அவங்க மூலத்தை அறிமுகம் பண்ணீங்க. ரொம்ப இல்ல, பொதுவாகவே உங்க பள்ளியில வரக்கூடிய அத்தனை மொழி நல்லா பேசுறாங்க. சேங்கலில் தான் வரக்கூடிய அத்தனை குழந்தைகளுமே மணிமுத்து, முத்துனா முத்து, சிறப்புடா, அருமை அருமை. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று தமிழின் பெருமைகளை அழகாக வாழ்த்தி, அகத்தியனால் தொட்டிலிட்டு தொல்காப்பியனால் தாளாட்டி வள்ளுவனால் சீராட்டி ஔவையால் வளர்க்கப்பட்ட தமிழ்மொழி பெருமை. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ்குடி எங்கள் தமிழ் மொழி என்றும், தமிழின் பெருமையை கற்றோர் தமிழினை கற்றோர் தமிழினை படித்தோர் என்றும் சாவதில்லை. தமிழானது எழுத்து, சொல், பொருள், அணி, யாப்பு என்ற ஐவகை இலக்கியங்களும் செம்மொழியாக தமிழ் மொழியை உருவாக்கப்பட்ட சிறப்புகளை அழகாக கூறி, வள்ளுவரும் கம்பரும் பாரதியாரும் தமிழினை வளர்ப்பதற்காக, தமிழ் மொழியை பெருமைப்படுத்துவதற்காக கவிகள் மூலமும் இலக்கியங்கள் மூலமும் இலக்கணங்கள் மூலமும் தமிழினை வளர்த்தார்கள் என்றும், எழுத்து சீர்திருத்தத்திற்காக வீரமாமுனிவர் தமிழில் உள்ள எழுத்துக்களை சீர்திருத்தம் செய்தார். வீரமாமுனிவரை தாண்டி தந்தை பெரியாரும் எழுத்து சீர்திருத்தத்தை செய்தார் என்று எழுத்து சீர்திருத்தத்தை முக்கியத்துவத்தை பெருமைப்படுத்தி, பாரதியின் பெருமைகளை சிறப்பாக கூறி, இலக்கியத்தில் சஞ்சீவியாகவும் இலக்கணத்தில் அரும்பெரும் புதல்வியாக வளரக்கூடிய தமிழின் பெருமைகள். எங்கிருந்தோ வந்த ஜி.யு. போப் என்னை ஒரு தமிழ் மாணவராக அறிமுகப்படுத்திக் கொண்டு சதுர அகராதியை படித்த வீரமாமுனிவரும் சாகும் போது தமிழ் படித்தே சாக வேண்டும், எந்த சாம்பலம் தமிழினிலே வேக வேண்டும் என்று கூறிய சச்சிதானந்த சுவாமிகளும், மக்களின் மொழிகளும் பண்பாடும் இலக்கியங்களும் ஒருவருக்கொருவர் புரியாமல் சென்றாலும் தமிழின் பெருமையானது என்றும் சிறப்புடையது என்று சிறப்பாக கூறினார்கள். தமிழ் மொழி தொன்மை, வளமை, இனிமை, இளமை, கன்னி போன்ற பன்முக 10 வகையான செம்மொழியை தம்மொழியாக கொண்ட தமிழ் மொழி என்றும், தமிழின் சிறப்புகளும் தமிழின் பற்றுக்களும் அளப்பறைய ஆனந்தத்தை உள்ளன. ஒரு சொல்லில் பல பொருட்களை உடையது நம்முடைய தமிழ் மொழி. கன்னடம், தெலுங்கு முதலிய பல மொழிகள் இருந்தாலும் என்றும் முதன்மையான மொழி, இனிமையான மொழி, இளமையான மொழி தமிழ் மொழி என்று தமிழ் மொழி பெருமைகளை சிறப்பாக கூறி, என்ன வளமில்லை இந்த திருநாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில் என்றும், தமிழானது இயல், இசை, நாடகம் என்ற முப்பெரும் பிரிவுகளை உடையதென்றும், செந்தமிழே என்னுயிரே நின் பெருமை செப்பரிய நின் பெருமை திருமேனி என்று அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கு முன்னே முகிழ்த்த நறுங்கனியே கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிரது மண்ணுலக பேரரசே தென்னன் மகளே திருக்குறள் மாண்புகழே இன்னரும் பாப்பத்தை என் தொகை நற்கணக்கே மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னம் நினைவால் முனித்தாழ வாழ்த்துமே செந்தமிழே என்னுயிரே நின் பெருமை செப்பறிவேன் அடியே தமிழே உன்னை நான் எங்கனம் பாராட்டுவேன் என்று பாவலரேறு பெருஞ்சித்திரர் பாடலின் சிறப்பாக கூறி, தமிழ் என்பது 10 பாட்டு நூலாகவும் 8 தொகை நூலாகவும் 17 மேல் கணக்கு நூலாகவும் 17 கீழ்கணக்கு நூலாகவும் ஐம்பெரு காப்பியங்களாகவும் ஐஞ்சிறு காப்பியங்களாகவும் இரட்டை காப்பியங்களாகவும் எத்தனை வகை இலக்கியங்களையும் இலக்கணங்களையும் தன்னகத்தில் கொண்ட தமிழ்மொழி எழுத்தையும் சொல்லையும் பொருளையும் தொல்காப்பியத்தில் பெருமையாக கூறி, காலில் சிலம்பை அணிந்து கொண்டும் இடையில் மணிமேகலை தரித்துக் கொண்டும் தமிழன்னை என்றும் பொய்யாரமாய் நின்று கொண்டுள்ளார். வண்ணங்கள் நூறு என உடையாள் காப்பியங்களையும் புராணங்களையும் பெருமைகளையும் இதிகாசங்களையும் எடுத்து சொல்வதற்கரிய ஆற்றல் வளம் நிறைந்த தமிழ் மொழி. இதோடு அன்று ஆயக்கலைகள் 64 தன்னகத்தே கொண்ட தமிழ் மொழியின் பெருமைகள் மிக சிறப்பான முறையில் நாளைய வளரும் பேச்சாளர் இன்னும் 10 வருடங்கள் கழித்து அனைத்து தொலைக்காட்சியிலும் மா பிரியதர்ஷினி என்ற வளரும் பேச்சாளரை இன்றைய சிறியார் நிகழ்வு இன்று உலகிற்கு அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆயக்கலைகள் 64 என்பது தமிழ் மொழிக்கு மட்டும் சொந்தமல்ல. ஆயக்கலைகள் 64ம் பிரியதர்ஷினிக்கும் சொந்தமானது. ஆக தமிழின் சிறப்புகளை பற்றி இங்கு செம்மையான மொழியில் அழகான உச்சரிப்போடும் அளப்பரிய குரல் வளத்தோடும் கரங்கள் அசையினாலும் கண்களின் அசைவினாலும் வாய்மொழியின் அசைவினாலும் தமிழின் சிறப்புகளை செம்மைப்படுத்தி குறைய மா பிரியதர்ஷினி என்ற குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று வாழ்க்கையில் இன்னும் பல வெற்றிகளை பெறுவதற்காக குழந்தை வாழ்த்தி ஆசீர்வதித்து தமிழாலயம் சிறார் களம் ஆகச்சிறந்த நன்றிகளையும் வாழ்த்தினையும் குழந்தைக்கு கொடுக்கிறது. பிரியதர்ஷினியும் இன்று போல் எல்லா வளமும் பெற்று வாழ்க்கையில் சிறக்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த குழந்தையை இன்றைய சிறார் நிகழ்வு மூலம் தமிழாலயம் சிறார் களத்தில் அறிமுகப்படுத்திய மதிப்பிற்குரிய நிறுவனர் ஐயா அவர்களுக்கு ஒரு ஆகச்சிறந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் இறையருளால் ஈசனருளால் இனிதே முடிவுற்றது. நாளை மற்றொரு சிறந்த பேச்சாளரோடு உங்கள் முன் இணைகிறேன் என்று கூறி இன்றைய நிகழ்வை முடிக்கிறேன். நிகழ்வு முடிந்தவுடன் பிரியதர்ஷினி இணைப்பை விட்டு வெளியே செல்லாமல் காத்திருக்கவும். நன்றி ஐயா, நன்றி பிரியதர்ஷினி, நன்றி உறவுகளே.
நன்றிங்கம்மா.